வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டிட தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கை தட்டுங்க, சீட்டி அடிங்க.
எந்திரிச்சுங்க, எந்திரிச்சுங்க, எந்திரிச்சுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை, சிறப்பாருக்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா. மதுரை மாவட்டம்
கடச்சநேந்தல் ஐயனார் குழு சார்பாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறைக்காளை.
அந்த காளையின் அடக்கிய தீர்வமென ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டம் பொய்யாம்பட்டி MPP Marudhu brothers Marudhu Pandi அவர்கள் அன்பு தம்பிகள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கை தட்டுங்க.
கடைசி 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் சடையம்பட்டி பாலா பைனான்ஸ் கார்த்தி.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா. தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட்ட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கடச்சநேந்தல் ஐயனார் குழு சார்பாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறைக்காலை. நேரங்கள் நெருங்கி விட்டன, லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம்.
காலங்கள் கடந்து விட்டன. கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மறந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
இந்த வரலாறு பதிப்பதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரத்தை நிலை நாட்டிட தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
ஓட்டி.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடிங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அப்ப மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, அப்ப. மாட்ட விட்டுருங்க.
அண்ணே, இதுக்கு அடுத்தபடியாக
மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க இப்ப.
புதுகை சடையம்பட்டி பைனான்ஸ் பாலா அண்ணே, வெளியே வாங்கண்ணே.
மாட்ட விட்டுருங்க. ஓகே.
அண்ணே, உள்ள வாங்க.
நடந்து முடிந்த.